அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பச்சை குத்துறவங்களுக்கு, அதாவது டான்டூ டாட்டு அவர்களுக்கு கை கால் நெத்தி எல்லா பக்கமும் குத்துறாங்க. இது குத்துவது நல்லதில்லை, இது வந்து தப்பான விஷயம். அதாவது இந்த டான்டூ குத்துறதுனால ராஜஸ்தானில் ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரே ஊசியாக ஏழு நபருக்கு போட்டிருக்காங்க, ஆனால் உயிர் போச்சு ஏழு பேர். அதனால இதை குத்தாதீங்க. சென்னையில் இது ஓவராக போய்கிட்டு இருக்கு. வெளிநாட்டில் ஒரு ஊசி ஒரு நபருக்கு தான் போடப்படுது. அதனால அங்கே வெளிநாட்டில் இதை செய்யலாம். அது கரெக்டாக செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்தியாவில் இது நடைமுறை சாத்தியம் இல்லை. முடி வெட்டுற கடை மாதிரி தெரு தெருவுக்கு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே போய் குத்திட்டு வந்துடுறாங்க. இந்த முடி வெட்டிட்டு வரேன் சேவ் பண்ணிட்டு வர மாதிரி போய் குத்திட்டு வந்துடுறாங்க. இதனால் இறப்பு அதிகமாக தான் வருது. இது நல்லதல்ல. இளைஞர்கள் வந்து இதை நல்லா கவனிங்க இளைஞர்களே. அதே மாதிரி பெண்கள் இதை குத்துறாங்க. பெண்கள் எங்கன்னு குத்துறோம்னு ஒரு விவஸ்தமே இல்லை. இங்கே ஊத்துறாங்க, இங்கே ஊத்துறாங்க, பின்னாடி ஊத்துறாங்க, பெண் உறுப்புக்கிட்டே குத்துறாங்க. இதை யார் பார்க்கறது? அதை தெரிஞ்சதுக்கோசரமே நீங்கள் தெரிய விடுவீங்க. அது தப்பான விஷயம் இல்லையா? இப்பெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் எங்கேருந்து தோணுச்சு? இது எதுக்கோசரம் தோணுச்சுன்னு தெரியுமா? பழங்குடியின பெண்கள் இருக்காங்க ஒரு, அவங்கக்கிட்ட இருந்ததே அது வந்தது. எப்படின்னா, அப்போ அந்த ஆயிரம் ஆண்டுக்கு முன்னுக்கு அரசர்கள் காலத்தில் அந்த பொம்பளைங்க நல்லா இருப்பாங்க, பார்க்க சூப்பராக இருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து இங்கே அந்த பக்கத்தில் வச்சிடுறாங்க. அவங்கள இப்படி பண்ணுறத பார்த்து நம்ம அசிங்கமாக ஆக்கணுமே அப்படின்றக்கோசரம் இப்படி ஒரு பச்சை குத்துற டான்ட்டுவை கண்டுபிடிச்சி அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி மூஞ்சியை அசிங்கப்படுத்திக்கிட்டு கையெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு, ஏன்னா அப்போத்தே அவங்க கூட்டு போக மாட்டாங்களாம் அரசர்கள். அதுக்கோசரம் இதை கண்டுபிடிச்சதே தவிர அவங்க அசிங்கமாக இருக்கிறது கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் இதை உயிர் போகிறதுக்கு நீங்கள் பண்ணிக்கிருக்கீங்க.
தயவுசெய்து இப்படிலாம் வேண்டாம், விட்டுருங்க இளைஞர்களே, பொம்பளைகளே, இதெல்லாம் பண்ணாதீங்க. எங்கே குத்தணுமோ அங்கே குத்துங்க, இப்படிலாம் குத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.